குண்டு குண்டா மைசூர் போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஆனால் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கொஞ்சமாக புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாவும் எண்ணெயும் சேர்த்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு நம்ம ஆப்ப சோடா சேர்த்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. இந்த மிக்சிங்க்கு மைதா ஒரு கப்பில் இருந்து ஒன்றேகால் கப் வரைக்கும் தேவைப்படும். அதுக்கப்புறம் அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அடித்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு நாலு மணி நேரம் அளவுக்கு மூடி வச்சுருங்க. கண்டிப்பாக வந்து இது இவ்வளோ நேரம் நம்ம வந்து அதை ரெஸ்ட் கொடுத்து தான் ஆகணும் மாவுக்கு. அப்போ தான் போண்டா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, ஒரு பச்சை மிளகா அதையும் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து மொதல் பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்து தான் ஊற வச்சுருந்தோம் நாலு மணி நேரம். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமும் இதை நல்லா கையை வச்சு நல்லா பீட் பண்ணி பிசைய தான் செய்யணும். ஏன்னா நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பிசைகிறோமோ அந்த அளவுக்கு போண்டா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரே நம்ம பீட் பண்ண வேண்டியது இருக்கேன்னு நினைக்காதீங்க. பீட் பண்ணால் தான் அந்த சாஃப்டாக நல்லா ப்ளஃபியாக கிடைக்கும். இந்த அளவுக்கு இதை நல்லா அடித்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா மிக்ஸ் ஆகணும் நம்ம போட்ட அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம். இப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா பந்து மாதிரி விழுகிற மாதிரி இருக்கணும் மாவு. அந்த ஸ்டேஜில் தான் மாவு இருக்கணும். இப்போ எண்ணெயை கொஞ்சம் மிதமான சூட்டில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹீட்டாக வைக்கிறக்கூடாது. இப்போ எடுத்து நம்ம கிள்ளி போட்டாலே போதும், அழகாக அதுவே நல்லா குண்டு குண்டுன்னு உருண்டையாக வந்துடும் மாவு. ஏன்னா நம்ம அந்தளவுக்கு பீட் பண்ணணும், இல்லைன்னா அது ரொம்ப கட்டியாக ஒரு மாதிரி இருக்கும். ஈவனாக ஒன்று போல் இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா கோல்டன் கலரில் வரணும். எல்லா பக்கமும் ஒன்று போல் இருக்கணும் பார்க்குறதுக்கே. அவ்வளோதான், சூப்பரான ஒரு மைசூர் போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எண்ணெயை ரொம்ப ஹீட் பண்ணி வைக்கக்கூடாது, நல்ல மீடியம் ஹீட்டில் வேக விடுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காய் சட்னியோட நம்ம வந்து அதில் கொத்தமல்லி இலைகள் போட்டு அரைச்சி வைக்கிற அந்த சட்னி தான் இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.